PVR தியேட்டர்கள், INOX தியேட்டர்கள் சங்க தலைவர் வந்து என்ன இன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாருன்னா, கொரோனாலிருந்து படம் பார்க்க வர்றவங்க கம்மியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓடிடி தளம் வந்த பின்னாடி கூட முப்பது பர்சன்ட் மக்கள் சினிமா தியேட்டருக்கு வர்றதை நிறுத்திட்டாங்க. டிக்கெட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆன்லைனில் செஞ்சால் பத்து பர்சன்ட் அதிகமாக நாங்கள் டிக்கெட்டை வந்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒருவேளை ஐம்பது பர்சன்ட் படம் பார்த்துட்டு நீங்கள் போயிடுறதா இருந்தால் ஆன்லைன்லேயே வந்து உங்களுக்கு பாதி பணம் திருப்பி தர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. பாதி படத்துக்கு மேலே பார்த்துட்டு எழுந்து நீங்கள் போனீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட்டு உங்களுக்கு பணம் வந்து ரிட்டர்ன் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரசிகர்களை கவரத்துக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டெக்னாலஜியெல்லாம் சீட்லேயே பொருத்திடுறதா வந்து சொல்லியிருக்காங்க. எப்போ எழுந்து போகிறாங்க, எப்போ வராங்க அப்படின்றத இது ஒரு நல்ல முயற்சின்றது தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது சாத்தியமாகும்னு.